வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Pongal அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே வந்து கரும்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். எல்லாருக்குமே வந்து தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ கரும்பு சாப்பிட்றது அப்படிங்கிறது முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்தில் பசங்களாம் வந்து ஒன்றா சேர்ந்து உட்காந்து கூட்டமாக வந்து கரும்பு சாப்பிடுவாங்க. ஸோ வந்து அது வந்து ஒரு பாரம்பரியம் மாதிரி இருந்துச்சு. இப்போலாம் கரும்பு பெரும்பாலும் வாங்குறதே கிடையாது. ஒரு பேருக்காக வந்து சாமி கும்பிட்றதுக்காக தான் வந்து கரும்பு வாங்குறாங்க. கரும்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து வெண்கரும்பு. வெண்கரும்புங்கிறது வந்து சர்க்கரை ஆலைக்கெலாம் அந்த கரும்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லா சீசன்லையுமே இருக்கும். இன்னொன்று வந்து செங்கரும்பு. அது வந்து அந்த ஸ்பெஷலாக அந்த Pongal டைமில் தான் வந்து செங்கரும்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். நம்ம உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா நீர் சத்தை வந்து தக்க வச்சுக்கிறது அந்த ஒரு பண்பு வந்து கரும்புக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. நீர் சத்து அப்படிங்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். நீர் சத்து இல்லை அப்படின்னாவே கொலஸ்ட்ரால் அதிகமாகும். ஏன் அப்படின்னா உடம்புல போதுமான அளவுக்கு தண்ணி இல்லை அப்படின்னா அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக வந்து உள் உறுப்புகள், நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணும். ஸோ வந்து அப்போ கொலஸ்ட்ரால் அதிகமாகும். ரெண்டாவது வந்து நீர் சத்து இல்லை அப்படின்னா கழிவுப் பொருட்கள்லாம் வெளியே போகாது. ஸோ கழிவுப் பொருட்கள் வெளியில் போகணும் அப்படின்னாவே நீர் சத்து வந்து உடம்புக்கு ரொம்ப முக்கியம். அந்த நீர் சத்தை வந்து சமநிலையாக வச்சிருக்கிறதுக்கு வந்து குறையாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த கரும்பு வந்து ரொம்பவே நமக்கு வந்து கை கொடுக்கும். அடுத்த விஷயம் வந்து ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து கரும்பு அப்படிங்கிறது வந்து பல்லுக்கு உறுதி. ஸோ கரும்பு வந்து நம்ம வந்து நல்லா மென்று சாப்பிடும்போது நம்ம பல்லு ஈறு இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அப்படிப்பட்ட கரும்பை பொறுத்த வரைக்கும் வந்து கரும்பு சாப்பிட்டோன்னா தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, தண்ணி குடித்தா என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேருக்கு நாக்கு வந்து வெந்து போயிடும். சரி, ஏன் அப்படி நடக்குது, அது என்ன இருக்குது அப்படின்னா கரும்புல வந்து ஒரு முக்கியமான ஒரு 3 சத்துக்கள் இருக்குது. ஒன்று வந்து கால்சியமு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அந்த கால்சியம் சத்துங்கிறது கரும்புல வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த கால்சியம் சத்து வந்து நம்ம கரும்பை சாப்பிடும்போது நாக்குலேருந்து நம்ம வாயிலேருந்து பார்த்தீங்கன்னா எச்சில் கூட போயிட்டு ரியாக்ட் ஆகும், கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அந்த கால்சியத்துக்கும் எச்சிலுக்கும் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து நடக்கும். அந்த ரியாக்ஷன் நடக்கும்போது நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்க. இப்போ கரும்பு சாப்பிட்டோன்னா அந்த ரியாக்ஷன் நடக்கும். அப்போ நீங்கள் வந்து தண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ரியாக்ஷனுக்கு எதிராக வந்து ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அப்போ அந்த கால்சியம் ப்ளஸ் எச்சில் இதோட போயிட்டு தண்ணி சேரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா சூட்டை கிளப்புற மாதிரி இன்னொரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து நடக்கும். அப்படி இந்த சூடு கிளம்பும் போது தான் பார்த்தீங்கன்னா நாக்கு வந்து வெந்து போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கரும்பு சாப்பிட்டோம்னா தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து பெரியவங்களாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் வந்து காரணம். சரி, கரும்பு சாப்பிட்டோன்னே எப்போ தண்ணி குடிக்கலாம்னா குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம். ஒரு 15 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து தண்ணி குடித்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்து வராது. கரும்பு சாப்பிட்டோன்னு குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாக்கு வெந்து போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நல்லபடியாக வந்து பொங்கலை வந்து எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல செய்திகள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.